அஸ்ஸலாமு அலைக்கும். சமீபத்தில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் ஒரு ஷேக் பேசுகிறாங்க. அவர் வந்து சவுதியில் ஒரு இடத்துல bayaan பேசிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஒரு மனிதர் அவர்கிட்ட வந்துட்டு, ஷேக் இன்றைக்கி நீங்கள் அஸ்தக்ஃபிருல்லா இலலீம் ஓதுறதுனால எவ்வளோ நன்மைகள் இருக்குது, அஸ்தக்ஃபிருல்லா இலம் சொல்லுங்கள், உங்களுடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்படும் நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இதை நான் பெருமைக்காக சொல்லலை. நான் வந்துட்டு முப்பதாயிரம் வாட்டி ஒரு நாளைக்கு அஸ்தக்ஃபிருல்லா சொல்கிறேன், சுபஹானல்லாஹ் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்படி சொன்ன உடனே ஷேக் வந்துட்டு, மாஷா அல்லா மாஷா அல்லா, இவ்வளோ நல்ல பழக்கம் உங்ககிட்ட இருக்கா, சரி நீங்கள் வந்து இத்தனை வாட்டி அஸ்தக்ஃபிருல்லா இலலீம் சொல்கிறதுனால உங்களுக்கு வந்துட்டு என்ன நன்மைகள் நடந்திருக்கு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டப்போ அவர் வந்துட்டு, இதையும் நான் வந்து பெருமைக்காக சொல்லலை, நிஜமாக நான் ஏந்திய கைகள் இறக்குறதுக்கு முன்னாடி நான் என்ன dua கேட்குறேனோ அதை வந்துட்டு allah எனக்கு உண்டாக்கி தந்துடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. மாஷா allah. இதில் பாருங்க, allah வந்து எவ்வளோ பெரிய ஒரு அழகான கதிரை வந்துட்டு இந்த மனிதருக்கு கொடுத்துருக்கான் அப்படின்னு. நம்மள நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன திக்ருக்கள் கூட செய்யாமல் தொழுகாமல் நம்ம எவ்வளவோ இருக்கோம். அதே சமயம் ரொம்ப தொழுது ரொம்ப dua கேட்டு கூட நம்மளுடைய துவாக்கள் வந்து allah கிட்ட கபுலாகாமல் கூட இருக்கு. ஆனால் allah ஒவ்வொரு நிமிடமும் வந்து இந்த மாதிரி மிராக்கிள்ஸை நிறைய பேத்துக்கு செய்கிறான். இன்ஷா allah இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கே நிறைய பேத்துக்கு எத்தனையோ அழகான அற்புதமான ஒரு இதெல்லாம் நடந்திருக்கும். அவங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோவில், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே போல் இந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, ஒரு டிரைவிங்கில் இருந்தாலும் சரி, இல்லை வீட்டிலேயே நம்ம சமைக்கும்போது, சின்ன சின்ன வேலைகள் செய்யும்போது கூட தொழுகிற நேரம் போக மீதி நேரங்கள்லையும் நம்ம இந்த மாதிரி அஸ்தக்ஃபிருல்லா அப்படிங்கிற ஒரு சின்ன திக்ரு தான் அழகானது, நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கக்கூடியது. allah மிக மிக இரக்கமானவன். கண்டிப்பாக நம்மளுடைய பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிச்சு இன்ஷா allah நம்ம எல்லாருடைய துவாக்களையும் மிக சீக்கிரமாக கபூல் செய்யட்டும். இந்த அழகான படிப்பினை, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.